கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். புதிய நாள் மேன்மைகளை தேவன் தாமே கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எரேமியா தீர்க்கதரிசி புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அன்புக்குரியவர்களே, இந்த பாக்கியவான் என்று சொல்லுகிற இந்த வார்த்தை அநேக நேரங்களிலே இறை அருளை, இறை ஆசியை பெற்ற பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்பதை மையப்படுத்துகிறது. இறைவனுடைய அருளையும் ஆசியும் நாம் நிறைவாய் பெற வேண்டும் என்று சொன்னால் இறைவனை நம்பிக்கையாய் கொண்டு நாம் வாழ்கிற மக்களாய் நாம் காணப்பட வேண்டும். ஆனால் அநேக நேரங்களிலே வாழ்வு நிலைகள் இறைவன் மேல் நம்பிக்கை வைப்பதை காட்டிலும் சுய பலத்திலும் சுய நம்பிக்கையிலும் நாம் நம்பிக்கை வைக்கிறோம். என்னால் இது முடியும் என்று சொல்லுகிற நிலை. இங்கே 5வது வசனத்தில் மனுஷன் மேல் நம்பிக்கை வைத்து மாம்சமானதை தன் புயபலமாக்கி கொண்டு கர்த்தரை விட்டு விலகுகிற இருதயமுள்ள மனுஷன் சபிக்கப்பட்டவனாய் இருப்பான். அன்புக்குரியவர்களே, யாரிடத்திலே நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன் என்பதை நாம் சரியாய் புரிந்து கொள்ளுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலையிலும் ஏழ்மை நம்மை அணுகாது, பாவர்ட்டி நம்மை அணுகாது. இறைவனுடைய திருவுல சித்தத்தில் நிறைவுகளை காண்கிற மக்களாய் நாம் காண முடியும் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. ஒரு சொல்லுவார்கள் ஒரு கூற்று, ஒரு மனிதன் ஏழையாய் பிறப்பதிலே தவறு இல்லை, ஆனால் ஏழையாய் மரிப்பதிலே தவறு இருக்கிறது. அவன் ஏழையாய் பிறந்து அவனுடைய உழைப்பு அவனுக்கும் ஆண்டவருக்கும் அவனுக்கும் இந்த உலக படைப்புகளுக்கும் உண்டான உறவு சரியாய் செல்லும் என்று சொன்னால் அவன் அப்படிப்பட்ட நிலையிலே மரிக்க மாட்டான். அப்படி என்று சொன்னால் செல்வந்தனாக மரிக்க வேண்டும் என்பது கோட்பாடா இல்லை. செல்வத்தை சரியாய் பயன்படுத்தி யாருக்கு எப்பொழுது எது பயனளிக்குமோ அதை கொடுத்து வாழ்கிற வாழ்க்கை. சீன தேசத்தில் நினா வாங் என்று சொல்லுகிற ஒரு பெண்மணி 1937ஆம் ஆண்டு ஒரு ஏழை குடும்பத்தில் அவர் பிறந்தார். ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் 18வது வயதில் ஒரு டெடி என்கிற ஒரு பணக்காரரை கணவனாக கொண்டு வாழ்க்கையை துவக்கினார். அவருடைய கையின் பிரயாசங்களில முயற்சிகளில பணம் அதிக அதிகமாக பெருகி கொண்டிருந்தது, குறைவில்லை.
சொல்லுகிறார்கள், 1990 ஆண்டுகளிலே இந்த நினாவுனுடைய ஒரு நிமிட வருமானம் 17,000 ரூபாய். நல்ல வருமானம் இல்லை, கணக்கு போட்டு பார்த்துக்கங்க. அவள் 2007ஆம் ஆண்டு மரிக்கும் பொழுது அவளுடைய சொத்து மதிப்பு 17,000 18,000 கோடி இந்திய மதிப்பில் 18,000 கோடி. ஆனால் இவள் வாழ்க்கையிலே கடந்து வந்த பாதையிலே ரியல் எஸ்டேட் மற்ற இண்டஸ்ட்ரீஸ் எல்லாவற்றிலும் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்து வாழ்ந்தாள். அவளுடைய வாழ்க்கையில நல்ல பதார்த்தங்களை வாங்கி சமைத்தது கிடையாது. வெளியில ரோட்டில் கூறு கட்டின மாதிரி வச்சிருப்பாங்க பாருங்க, இந்த பூச்சியோடு இருக்கிறதெல்லாம் ஏழை மக்களுக்காக, அதை போய் வாங்கிக்கிறது குறைவான விலையில, தரமானதை வாங்காதபடிக்கு வாழ்ந்தாள். அப்படி வாழ்ந்து யாருக்கும் எந்த உதவியும் செய்கிற எண்ணம் இல்லாதபடிக்கு கஞ்சத்தனம்னு சொல்லுவாங்கல்ல, எச்சிக்கையாலையும் காக்கா ஓட்டாத ஒரு குணாதிசயத்தோடு அவள் வாழ்க்கையின் நிலைகள் உயர்ந்தது. வாழ்க்கையின் நிலைகள் உயர்ந்தது, பணம் உயர்ந்தது. எல்லாரும் பார்த்தாலும் அவளை வந்து நான் அப்ரிஷியேட் பண்ற மாதிரி வாழ்க்கை இல்லை. அவள் மரித்த பொழுது பல கோடிகளுக்கு பூக்களை வாங்கி கொட்டினார்களாம், எப்படியாவது இந்த பணத்தை செலவு செய்ய வேண்டும் என்பதற்காகவே. அன்புக்குரியவர்களே, என் தேவன் தந்த இந்த உலக வாழ்க்கையில ஏழ்மை என்னை விட்டு அகல வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய சிந்தனையிலே செல்வந்தனாய் காணப்பட வேண்டும். சிந்தனையிலே தாராள மனது காணப்பட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, வாரி இறைத்து செல்வந்தன் ஆகுவோரும் உண்டு, பிசினாரித்தனம் பண்ணி வறுமையில் வாடுவோரும் உண்டு. இந்த பெண்மணிக்கு எந்த உறவுகளையுமே ஏற்க முடியாது. அதுதான் வாழ்க்கை. சொல்லுவார்கள், சிறுவயதிலே நான் படித்த பொழுது நான் படித்த ஒரு கவிதை எதிலே என்று சொல்லி சரியாக ஞாபகம் இல்லை. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைத்த கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு ஆவிதான் போனவின் பாவிகள் யாரோ அனுபவிப்பார் அந்த பணத்தை. யாருக்காக நான் உழைக்கிறேன்? என் கண் பார்க்க நான் செய்ய வேண்டிய காரியங்களை மற்ற மக்களை மகிழ்ச்சிக்குள்ளாய் நடத்தும் பொழுது நான் செல்வந்தனாகவே இருக்கிறேன். அப்படி நான் செய்யாது போனால் நான் ஏழையாகவே மரிக்கிறேன். எத்துணை செல்வம் இருந்தாலும் என்னுடைய மரணம் ஒரு ஏழைக்கான மரணமாய் காணப்படுகிறது. நான் ராஜாவின் பிள்ளையாய் மரிக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய சிந்தனையில இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து இறைவனை நம்பிக்கையாய் கொண்டு பாக்கியவனாய் வாழ வேண்டும். அந்த வாழ்க்கைக்கு நேராக நாம் திரும்புவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கிருபையினாலே கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளாய் இந்த வார்த்தைகளை தியானிக்க கிருபை பாராட்டி ஸ்தோத்திரிக்கிறோம். உம்மை நம்புகிற மனுஷன் பாக்கியவான். இந்த பாக்கியவானாய் நாங்கள் வாழ உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள பிதாவே, ஆமென்.